வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா இளமையான வயசுலேயே அவங்களோட தோல் சுருக்கங்கள் காரணமாக பார்க்குறதுக்கு வயசான மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த தோல் சுருக்கத்தை மறைச்சி அவங்களுக்கு இளமையை வந்து திரும்ப கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரஞ்சு பழத்தோலை வெயிலில் நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதை வந்து பாலோடு கலந்து உங்களோட சருமத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தீங்கன்னா வெயிலில் ஏற்பட்ட கருமையும் மறையும், தோல் சுருக்கங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அதே மாதிரி இளம் சூடான ஒரு லிட்டர் நீரில் இரண்டு டீஸ்பூன் உப்பை போட்டு கண்களை வந்து நல்லா கழுவுனீங்கன்னா கண்கள் வந்து நல்லா பிரகாசமாக இருக்கும். மேலும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை கால் முட்டிகளில் நல்லா கருப்பு நிறம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்ந்து அந்த இடத்துல எலுமிச்சம்பழ சாறை வந்து தேய்ச்சி சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாளடைவில் அந்த கருப்பு நிறம் எல்லாமே போயிடும். அதே மாதிரி இடுப்பில் வந்து இறுக்கமான ஆடை அணிந்து வருவதால் சில பேருக்கு இடுப்பு சுற்றி கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை போக்குறதுக்கு இரவில் வந்து இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து லூஸான ஆடையை அணிந்துக்கணும். தேங்காய் எண்ணெயை இடுப்பு சுற்றி தேய்ச்சி கொஞ்ச நேரம் மசாஜ் செஞ்சு வந்தாவே போதும். அடுத்து நாம் பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நல்ல பலன் கொடுக்கும். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு மூணு முட்டைகளை எடுத்து நல்லா கலக்கிக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன், அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால், அரை டீஸ்பூன் ஆலிவ் ஆயில், இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் பாதாம் எண்ணெய் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் இதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா குளியல் சோப்பு இருக்குல்ல, நீங்கள் எந்த சோப்பு போட்டு குளிப்பீங்களோ அந்த சோப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் இந்த கலவையை கொண்டு உடல் முழுவதும் நல்லா தேய்ச்சி குளித்து வந்தீங்கன்னா உங்களோட தோல் சுருக்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து சரியாயிரும். கிட்டத்தட்ட ரெண்டே மாதங்களில் சரியாயிரும். இதை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாவே போதும். உங்களோட தோல் சுருக்கங்கள் எல்லாமே மறைஞ்சி பார்க்குறதுக்கு நீங்கள் நல்லா கலராக இளமையாக மாறிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.